மிதுன ராசிக்காரர்களே, சனிக்கிழமை ஸ்டெபிலிட்டி ஃபோர்ட்ரஸ் அலர்ட். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் astro Kuberan Aarya Divine Success சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மிதுன ராசிக்காரர்களே, சனி பகவானின் கருணை கண் உங்களை பார்க்கிறது. பதினான்கு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு சனிக்கிழமை, விசுவாவசு வருடம் மாசி மாதம் இரண்டாவது நாள், தேய்பிறை துவாதசி திதி மாலை நான்கு மணி நாற்பத்து மூன்று நிமிடங்கள் வரை, பின்னர் திரியோதசி திதி. பூரட்டம் நட்சத்திரம் இரவு ஏழு மணி வரை, பின்னர் உத்திரட்டம் நட்சத்திரம். சித்தி நவயோகம். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள். குரு உங்கள் சொந்த ராசியில் உச்சம் பெற்று தனு சந்திரன் உங்கள் ஸ்திர சக்தியை பன்மடங்கு அதிகரிக்கிறது. சனி பகவான் உங்கள் நீண்ட கால வெற்றிக்கு வழி வகுக்கிறார். இந்த கிரக சந்திப்பில் ஸ்திர தொழில் உயர்வு, டிரேடிங், நீண்ட கால லாபம், திருமண இறுதி உறுதி அனைத்தும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற உள்ளன. லைக் அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து பெல் அழுத்துங்கள். இப்போது விரிவாக பார்ப்போம். தின பஞ்சாங்க நிலை தேதி பதினான்கு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு, விசுவாவசு வருடம் மாசி மாதம் இரண்டாவது நாள். நாள் சனிக்கிழமை, சனி பகவானின் ஸ்திர வெற்றி நிறைந்த நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள். திதி துவாதசி மாலை நான்கு மணி நாற்பத்து மூன்று நிமிடங்கள் வரை, பின்னர் திரியோதசி திதி. இரண்டும் ஸ்திர வெற்றி யோகங்கள். நட்சத்திரம் பூரடம் இரவு ஏழு மணி வரை, பின்னர் உத்திராடம் நட்சத்திரம். ஸ்திர தொழில் விரிவாக்கத்துக்கு சிறப்பு. நவயோகம் சித்தி வெற்றி உறுதி செய்யும் சிறப்பு யோகம். கரணம் மாலை நான்கு மணி நாற்பத்து மூன்று நிமிடங்கள் வரை தைதுலாம், பின்னர் கரசை கரணம். அமிர்த யோகம் சித்த யோகம் கலந்து நீண்ட கால வெற்றி உறுதி. சந்திராஷ்டமம் ரோகிணி மாலை ஏழு மணி வரை, பின்னர் மிருக சீரஷாம் நட்சத்திரங்கள். தவிர்க்க வேண்டிய காலங்கள்: ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை. சுப நேரங்கள் காலை பதினொன்று மணி முதல் பன்னிரண்டு மணி, மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி, மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி சிறப்பு முகூர்த்தங்கள். மிதுன ராசி டீப் ஹோரோஸ்கோப். இப்போது மிதுன ராசிக்கு ஸ்திர வெற்றி ஆரம்பிக்கிறது. கற்பனை செய்யுங்கள், நீங்கள் ஒரு பெரிய புராதன கோயில் மண்டபத்தில் நிற்கிறீர்கள். சனி பகவான் உங்களுக்கு நீண்ட கால ஸ்திர வெற்றிக்கு ஆசீர்வாதம் அளிக்கிறார். குரு பகவான் உங்கள் சொந்த மிதுன ராசியில் உச்சம் பெற்று உங்கள் ஸ்திர ஞான சக்தியை மாபெரும் உச்சத்துக்கு கொண்டு செல்கிறார். கேது சிம்மத்தில் உங்கள் ஸ்திர ஐடியாக்களுக்கு நீண்ட கால வெற்றி வாசல் திறக்கிறது.
சந்திரன் தனுச்சில் உங்கள் உள்ளார்ந்த ஸ்திர சக்தியை வெளிப்படுத்த தைரியம் அளிக்கிறார். செவ்வாய் மகரத்தில் தொழில் ஸ்திரத்தன்மை, நீண்டகால உயர்வு தருகிறார். சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனி கும்பத்தில் ஸ்திர வலையமைப்பு அனைத்தும் உங்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். வேலை, தொழில் நினைவுக்கு கொண்டு வருங்கள். கடந்த ஆறு மாதங்களாக நடந்த நீண்ட கால திட்டங்கள். அந்த திட்டங்கள் இன்று உங்கள் கையில் நீண்ட கால ஸ்திர வெற்றியாக மாற உள்ளன. காலை பதினொன்று மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உங்கள் முடிவுகளால் புதிய நீண்ட கால ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஜாப் இன்டர்வியூவுக்கு சனிக்கிழமை ஸ்திர முடிவுக்கு சரியான நேரம். புதிய ஸ்திர பிசினஸ் ஐடியா இருந்தால் இன்று நீண்ட கால வெற்றிக்கு லான்ச் செய்யுங்கள். டைரக்டர் பொசிஷன் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். நண்பர்கள், பழைய காலேஜ் நண்பர் உங்களுக்கு நீண்ட கால கோடி ரூபாய் விவகாரத்தில் லீட் கொடுக்க உள்ளார். அந்த லீட் உங்கள் வாழ்க்கையை ஸ்திரமாக மாற்றும். சோஷியல் மீடியா போஸ்ட் நீண்டகால வைரல் ஆகி ஸ்திர இன்ஃப்ளூயன்சர் சர்க்கிள் உங்களுக்கு கிடைக்கும். மனைவி, காதல், திருமணம். உங்கள் மனைவி இன்று உங்களுடன் நீண்ட கால கோடி ரூபாய் சொத்து முதலீடு பற்றி பேசுவார். அந்த பேச்சு உங்கள் குடும்பத்தின் ஸ்திர எதிர்காலத்தை உறுதி செய்யும். திருமண முயற்சி செய்பவர்களுக்கு பெற்றோர் இன்று ஸ்திர இறுதி ஒப்புதல் அளிக்கும். வருமானம், டிரேடிங். கற்பனை செய்யுங்கள், நீங்கள் டிரேடிங் டெஸ்கில் உட்கார்ந்திருக்கிறீர்கள். காலை பதினொன்று மணி முதல் பன்னிரண்டு மணி வரை முதலீடு அற்றியா சிந்தை செய்ய உங்கள் ஸ்கிரீன் ஸ்திரமாக பச்சையாக மாறி நீண்ட கால லாபம் பொழியும். என்ஃபோ காலமாற்று ஸ்திர லாபம், ஆப்ஷன்ஸ் ஸ்திர முதலீடு, கிரிப்டோ நீண்ட கால ஸ்திர வெற்றி. மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி ரீ அனாலிசிஸ். பயணங்கள். கார் பயணம் இன்று ஸ்திர லக்ஸரி அனுபவமாக இருக்கும். விமான பயணம் ஸ்திர பிசினஸ் ட்ரிப்ஸ்க்கு ஜாக்பாட். கார் டிரைவிங் நீண்ட தூரம் போக மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி சிறப்பு. கப்பல் பயணம் டாக்குமெண்ட்ஸ் செக் செய்து மட்டும். டூ வீலர் பயணம் ஹெல்மெட் டே லைட் பற்றி சவாரி கவனமாக. கல்லூரி பள்ளி படிப்பு ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்திர இன்டர்ன்ஷிப் ஆஃபர் கிடைக்கும். அதே நேரம் ஸ்திர லவ் புரோபோசல் வந்துவிடும். பள்ளி குழந்தைகள் குவார்டர்லி எக்ஸாம் ஸ்திர rank one target. House wife கதை. வீட்டு வைத்தவர் இன்று குடும்ப ஸ்திர முடிவுகளில் முக்கிய பங்கு வகிக்கிறார். நீண்ட கால கோடி ரூபாய் சொத்து முதலீடு பேச்சுகள் நடக்கும். அரசியல் கதை. அரசியல் ஆர்வம் உள்ளவர்களுக்கு ஸ்திர லீடர்ஷிப் ரோல் கிடைக்கும். பார்ட்டி மீட்டிங் ஸ்திர வெற்றி உறுதி. குடும்ப தலைவர் ஆளுவாக தலைவர் குடும்பத்தில் ஸ்திர முடிவுகள் எடுக்க நேரம் வந்துவிட்டது. சொத்து விற்பனை வாங்குதல் ஸ்திர முடிவு. குடும்ப அவசரங்களை ஸ்திரமாக தீர்க்கும் திறன் உண்டு. ஆளுவாக தலைவர் ஸ்திர ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும்.
இந்த தலைப்புக்கு சிறப்பு ஸ்திர நாள் பலன் மிகுந்த அதிர்ஷ்டம் பரிகாரங்கள் அதிர்ஷ்டம் வழிபட வேண்டிய தெய்வங்கள் குரு பகவான், சனி பகவான், எல்லாய் அம்மன். சிறப்பு பரிகாரங்கள் பச்சை காய்கறி எள்ளு தானம், கருப்பு உளுந்து சாதம். சனி பரிகாரம் எள்ளு தீபம். மந்திரங்கள் ஓம் குரவே நமக நூற்று எட்டு தடவை, ஓம் சனைசராய நமக பத்தொன்பது தடவை, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நூற்று எட்டு தடவை. அதிர்ஷ்ட விவரங்கள் நிறங்கள் பச்சை, கருப்பு, நேவி ப்ளூ. எண்கள் மூன்று எட்டு பத்து பன்னிரண்டு. சைக்கோ சின்னங்கள் இரட்டை சனை ஸ்டோன் எழுத்து எம். ரத்தல் பச்சை கருப்பு காம்போ. உணவு கருப்பு உளுந்து சாதம். தோஷ தவிர்ப்பு ராகு காலம் யமகண்டம் குளிகை தவிர்க்கவும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். சுருக்கம் பதினான்கு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு மிதுன ராசி சனி ஸ்திர வெற்றி சிறப்பு டே. தொழில் ஸ்திர உயர்வு ட்ரேடிங் நீண்ட கால லாபம் காதல் ஸ்திர முன்னேற்றம். இந்த ஆன்மீக வீடியோவை லைக் செய்து விடுங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்று என்ன நடக்க வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. கமெண்டில் லக்கி மூன்று எட்டு பத்து பன்னிரண்டு என்று டைப் செய்யுங்கள். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.